Okay, good evening, welcome to Muppadai Training Academy. நாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரபி பிசி அல்டிமேட் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அடுத்தது பாருங்க, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. பேரிங் கடல், தாஸ்மேனியா கடல், அரபிக்கடல், ஆர்டிக் பெருங்கடல் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தாலே சொல்லிடலாம் எது பொருந்தாததா இருக்கும். ஆர்டிக் பெருங்கடல். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கிறதுல இது மட்டும் தான் பெருங்கடல். டோட்டலா 5 பெருங்கடல் இருக்குங்களா? 5 பெருங்கடல் பார்த்தீங்கன்னா இருக்குங்களா? நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா பரப்பளவு வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம் எது பெருசு. அதில் இருந்து வந்து பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தென் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஓகேங்களா? அப்ப இது மட்டும் தான் பெருங்கடல், ரிமைனிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடல்கள். ஓகேங்களா? பேரிங் கடல் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். தாஸ்மேனியா கடல் ஆஸ்திரேலியால பார்த்துருக்கோம். அரபிக்கடல் அரேபியன் சி நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. சரி, ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. ஓகேங்களா? என்ன கடல் என்ன அகழி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? என்ன கடல் என்ன அகழி, இப்போ தனித்தனியாக எழுதிருவோமா நம்ம? பசிபிக், பசிபிக் பெருங்கடல்ல மரியானா, அட்லாண்டிக் மில்வாக்கி, போர்ட்டோரிக்கோ அங்க இருக்கக்கூடிய மில்வாக்கி அப்படின்னு சொல்லுவோம், மில்வாக்கி அகழி. அதுக்கடுத்து இந்திய பெருங்கடல். ஓகேங்களா? இந்திய பெருங்கடல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜாவா, இந்திய பெருங்கடல்ல ஜாவா. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக், யுரேசியன் தாழ்நிலம், யுரேசியன் தாழ்நிலம். அதுக்கடுத்து தென் பெருங்கடல், தென் பெருங்கடல் இதனோட இது பார்த்தீங்கன்னா தென் சாண்ட்விச் அப்படின்னு சொல்லுவோம், தென் சாண்ட்விச். ஓகேங்களா? அப்ப கரெக்டா அது பண்ண பார்க்கலாம். பசிபிக் பெருங்கடல் மரியானா ட்ரென்ச், மரியானா அகழி 4ல வந்து பசிபிக் பெருங்கடல்ல வரும். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்து பாருங்க அட்லாண்டிக் மில்வாக்கி, மில்வாக்கி எங்க வரும்? அட்லாண்டிக் வந்து பாத்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? அப்ப 4 அட்லாண்டிக் வந்து வருமா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடுத்து பாருங்க இந்திய பெருங்கடல், இந்திய பெருங்கடலுக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி ஜாவா, ஜாவா இந்திய பெருங்கடல். அதுக்கு ஆர்டிக் யுரேசியன் தாழ்நிலம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோமா? யுரேசியன் தாழ்நிலம், யுரேசியன் அகழி, ஆர்டிக். அதுக்கு அடுத்து பாருங்க தென் பெருங்கடல், அது அண்டார்டிக் பெருங்கடல். அதுக்கு என்ன வரும் அப்படின்னா தென் சாண்ட்விச் அப்படின்னு பாத்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? அப்ப 2 ஃபர்ஸ்ட்டுக்கு 2, மில்வாக்கி 1. அப்போ எது ஆன்சர் வரும்? ஏ வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை. இப்போ சரி சார், ஒரு ஒரு கடலோட ஸ்பெஷாலிட்டி பார்ப்போமா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் பாருங்க, அட்லாண்டிக் பெருங்கடல் வணிகம் அதிகம் நடக்கிறது, எஸ் வடிவ கடல் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போமா? தென் பெருங்கடல் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே இளமையான கடல் அப்படின்னு சொல்ல மாட்டோம், அந்த மீனிங்ல வராது. சமீபத்தில் தோன்றிய கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கடல்களை விட சமீபத்தில் தோன்றிய கடல் எது அப்படின்னா தென் பெருங்கடல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இந்திய பெருங்கடல் நாட்டினுடைய பெயரால் அழைக்கப்படுறது. பசிபிக் பெருங்கடல் அமைதியான பெருங்கடல், அதுக்கு மிகப்பெரிய பெருங்கடல். இன்னும் பூமியில 3ல 2 பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல். அடுத்து ஆர்டிக், ஆர்டிக்னா ஓர்பியம் குறைவான சிறிய பெருங்கடல் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து பாருங்க, ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. சமவெளிகள் ஆறுகளால் தோற்றுவிக்கப்படுகின்றன அப்படின்னு கேட்டீங்கன்னா கரெக்ட். ஓகேங்களா? சமவெளியில 2 டைப் இருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆற்று சமவெளி, கடற்கரை சமவெளி. ஆற்றினால தோற்றுவிக்கப்பட்டா அது பேர் ஆற்று சமவெளி. கடற்கரையினால தோற்றுவிக்கப்பட்டா கடற்கரை சமவெளி. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை சமவெளி, மேற்கு கடற்கரை சமவெளி படிச்சிருப்போம்ல. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க, சமவெளி ஆறுகளால் தோற்றுவிக்கப்படுகின்றன, கரெக்ட். இந்திய பெருங்கடலின் ஆழமான பகுதி சாண்ட்விச் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்திய பெருங்கடலின் ஆழமான பகுதி ஜாவா, அதான பார்த்தோம். ஓகேங்களா? சாண்ட்விச் அப்படிங்கிறது என்ன? தென் சாண்ட்விச் அப்படின்னா தென் பெருங்கடல். அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. பீடபூமிகள் வன் சரிவை கொண்டிருக்கும் அப்படின்னா கரெக்ட். ஒண்ணுமே இல்லை, இது வந்து கடல். ஓகேங்களா? இது வந்து கடல் மட்டத்திற்கு இணையா இருக்கக்கூடிய ஒரு சமமான நிலப்பரப்பு தான் சமவெளி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாத்தீங்கன்னா பீடபூமி, மேசை நிலம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மலைப்பகுதிகள். ஓகேங்களா? இப்ப பாருங்க, கடல் மட்டத்திலிருந்து 200 மீட்டர் உயரத்திற்கு குறைவா இருக்கக்கூடிய ஒரு சமமான நிலப்பரப்பு பேரு சமவெளி, பிளைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பேர்லயே பிளைன்ஸ் அப்படின்றது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிளாட்டூஸ். ஓகேங்களா? பிளாட்டூஸ் அப்படின்னா சமவெளி அப்படின்னு சொல்லுவாங்க. அது உயர் நிலம் ஒரு மேசை நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க மலைகள். ஓகேங்களா? இப்ப பீடபூமிகள் அப்படிங்கிறது வன் சரிவுகளை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டா? அப்ப 1 மற்றும் 3 வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட். சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் 4. இதுவும் பாத்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் மாதிரி கேட்டிருக்காங்க. மலைகள் இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்கள் ஆகும். மிகவும் ஆழமான அகழி மரியானா அகழி. ஏற்கனவே பார்த்திருக்கோம். 3 வகையான நிலத்தோற்றங்கள் பார்த்தோமா? 3 வகையான நிலத்தோற்றங்கள். முதல் வகையான நிலத்தோற்றத்தோட பேர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பார்த்திருப்போம் அப்படின்னா கண்டங்கள், கடல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ரெண்டாவது மலைகள், பீடபூமிகள், சமவெளி. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா கடற்கரை, மோரான்கள் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? பள்ளத்தாக்குகள் இதெல்லாமே. அப்ப பாருங்க, மலைகள் எங்க வரும் அப்படின்னா இரண்டாம் நிலை நிலத்தோற்றத்துல கரெக்ட். மிகவும் ஆழமான அகழி உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா மரியானா அகழி எந்த பெருங்கடல்ல இருக்கு? பசிபிக் பெருங்கடல்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அப்ப ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா சரியானவை. ஓகேங்களா?
அடுத்து ஜப்பானிலிருந்து நீங்க கலிபோர்னியா போறீங்க. கலிபோர்னியா போனீங்கன்னா எந்த கடல்ல வந்து நீங்க இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்க, ஜப்பான்னா இந்த இடத்துல இருக்கு, அமெரிக்கா இங்க இருக்குன்னு வச்சுங்களேன். நீங்க ஜப்பான்ல இருந்து கலிபோர்னியா வந்து பாத்தீங்கன்னா போறீங்க, எந்த கடல்ல வந்து பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எந்த கடல்ல பயணம் செய்வீங்க? ஜப்பான் இங்க இருக்கு, பசிபிக் பெருங்கடல் வழியா வந்து எங்க வரணும்? கலிபோர்னியா வந்து பாத்தீங்கன்னா வரும். அப்போ பசிபிக் பெருங்கடல். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, மலை அடிவாரத்தில் ஆறுகளால் படிய வைக்கப்படும் வண்டல் படிவோட பேர் என்ன? மலைகளுடைய அடிவாரத்தில் ஆறுகளால் படிய வைக்கக்கூடிய வண்டல் படிவோட பேர் வந்து பாத்தீங்கன்னா வண்டல் விசிறி அப்படின்னு சொல்லுவோம். டெல்டா அப்படிங்கும் போது ஆற்றினுடைய முகத்துவாரம், ஆற்றின் முகத்துவாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஆற்றினுடைய ஆறு கடல்ல சேரும் போது பல கிளைகளா பிரிந்து உருவாக்கக்கூடிய முக்கோண வடிவ நிலப்பரப்போட பேர் தான் என்னது? டெல்டா அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போமா? சரி, ஓகே. அப்ப என்ன ஆன்சர் அப்படின்னா வண்டல் விசிறி அப்படிங்கிறது ஆன்சர். பொருந்தாதை தேர்ந்தெடு. பாருங்க, பொருந்தாதை தேர்ந்தெடு. இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா காவேரி தென்பெண்ணை, காவேரி தென்பெண்ணை, சிற்றாறு, வைகைன்னு கொடுத்துருக்காங்க. அதை சரியானது வந்து பாத்தீங்கன்னா சிற்றாறு தான் வந்து பொருந்தல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிமைனிங் மூணுமே பாத்தீங்கன்னா ஆறுகள், தமிழ்நாட்டினுடைய ஆறுகள். தமிழ்நாட்டினுடைய ஆறுகள் என்ன சொல்லுவோம்? பாலாறு, தென்பெண்ணை, காவிரி, தாமிரபரணி. காவேரி, வைகை, தாமிரபரணி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அப்ப மூணு ஆறு இங்க கொடுத்துட்டாங்களா? சிற்றாறு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிடையாது, துணையாறு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சின்னாறு, சிற்றாறு, பிசி கொஸ்டின் கூட கேட்டிருந்தாங்க இல்லையா? சரி, ஓகே. அப்ப எது சரியான பொருந்தலை அப்படின்னா சி வந்து பாத்தீங்கன்னா பொருந்தலை. பனியாற்று படிவுகளால் தோற்றுவிக்கப்படக்கூடிய நிலத்தோற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பனியாற்று படிவுகளால் தோற்றுவிக்கப்படும் நிலத்தோற்றம் என்ன அப்படின்னா மோரான்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பனியாற்று படிவுகளால் தோற்றுவிக்கப்படும் நிலத்தோற்றம் மோரான்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நார்மலான ஆற்றுப்படிவுகளால் தோற்றுவிக்கப்படும் நிலத்தோற்றம் என்ன அப்படின்னா டெல்டா. ஓகேங்களா? படிவு என்ன படிவு? டெல்டா அப்படின்னாலே வண்டல் படிவா? வண்டல் படிவு. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, மிகப்பெரிய காற்றடி வண்டல் படிவுகள் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மிகப்பெரிய காற்றடி வண்டல் படிவுகள் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா சீனா. மிகப்பெரிய காற்றடி வண்டல் படிவு எங்க இருக்கு அப்படின்னா சீனால வந்து பாத்தீங்கன்னா இருக்கு.
அடுத்து பாருங்க, பின் குறிப்பிட்டவர்களில் கடல் அலை அரிப்புடன் தொடர்பில்லாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பின் குறிப்பிட்டவையில் கடல் அலை அரிப்புடன் தொடர்பில்லாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கடல் அலை அரிப்பு அதோட தொடர்பில்லாதது எது அப்படின்னா கடற்கரை அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா கடற்கரை அப்படிங்கிறது கடல் அலை படிவுடன் தொடர்புடையது. ஓகேங்களா? கடல் அலை படிவுடன் தொடர்புடையது. ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கடல் அலை அரிப்போடு வந்து பாத்தீங்கன்னா தொடர்புடையது. ஓகேங்களா? அப்ப கடல் அலை படிவோடு அரிப்போடு தொடர்பில்லாதது எது அப்படின்னா கடற்கரை. கடற்கரை ஏன்னா படிவோடு தொடர்புடையது. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் 11. ஓகேங்களா? ஒரு குறிப்பிட்ட பாதையில் தோன்றும் இடத்திலிருந்து முகத்துவாரம் வரை ஓடுகின்ற நீரோட பேர் என்ன? சோர்ஸ்ல இருந்து, ஓகேங்களா, சோர்ஸ்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா முகத்துவாரம் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? முகத்துவாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறு கடலில் கலக்கக்கூடிய இடம், கடலில் சேரும் இடம். இது பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா முகத்துவாரம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? குறிப்பிட்ட பாதையில் தோன்றும் இடத்திலிருந்து, குறிப்பிட்ட பாதையில் தோன்றும் இடத்திலிருந்து முகத்துவாரம் வரைய செல்லக்கூடிய ஒரு ஓடுகின்ற நீர் டேஸ் எனப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப என்ன எனப்படும்? ஆறு அப்படின்னு சொல்லுவோம். துணையாறு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா என்ன? மெயின் ரிவர் இப்படி போயிட்டே இருக்கு. ஏ அப்படிங்கிற ரிவர் போயிட்டே இருக்கு. கூட வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா இணையிறது. பி அப்படிங்கிற சின்ன நீரோட்டம் வந்து இணைகிறது. அப்ப ஏவினுடைய துணையாறு எது அப்படின்னா பி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க கிளையாறு. கிளையாறுன்னா என்னன்னு பாருங்க. கிளை ஆறு இப்படி போயிட்டே இருக்கு. இதே ரெண்டு கிளையா வந்து பாத்தீங்கன்னா பிரியுது கிளையாறு. துணையாருக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்? பவானி சொல்லலாம், காவிரியினுடைய துணையாறு. இதுக்கு என்ன சொல்லலாம்? கிளையாறு, கொள்ளிடம். ஓகேங்களா? சரி, ஓகே. சரி, ஓகே. அடுத்து பாருங்க, முதன்மை ஆற்றிலிருந்து பிரிந்து மற்றும் விலகி செல்லும் ஒரு ஆறு என்னவென்று அழைக்கப்படும்? போன கிளாஸ்ல போன கொஸ்டின்ல பார்த்திருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆறு. இதிலிருந்து தோன்ற பிளவுகள் பிரிவுகள் வந்து பாத்தீங்கன்னா துணையாறு அப்படின்னு சொல்லுவோம். சரி, கிளையாறு அப்படின்னு சொல்லுவோம். துணையாறு அப்படின்னா ஒரு ரிவர் போகும்போது அது கூட வந்து இணையிறது வந்து பாத்தீங்கன்னா துணையாறு அப்படின்னு சொல்லுவோம். டெல்டா அப்படின்னா என்னது? ஒரு ஆறு, இது கடல். ஒரு ஆறு கடல்ல சேரும் போது உருவாகக்கூடிய ஒரு முக்கோண வடிவ நிலப்பரப்பு. பல கிளைகளா பிரிந்து எதை உருவாக்கும் அப்படின்னா ஒரு முக்கோண வடிவ நிலப்பரப்பை வந்து பாத்தீங்கன்னா உண்டாகும். இது பேர் தான் பாத்தீங்கன்னா டெல்டா அப்படின்னு சொல்லுவோம். டெல்டானா காலேஜ்ல படிச்சிருப்பீங்களா? டெல் படிச்சிருப்பீங்களா? அதான் டெல்டா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அடுத்து ஓடை. அப்ப என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு ஆற்றிலிருந்து பிரிந்து செல்லும் விலகி செல்லும் ஒரு ஆறு என்னவென்று அழைக்கப்படும் அப்படின்னா கிளையாறு அப்படின்னு அழைக்கப்படும். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் வந்து பாருங்க.
தென் அமெரிக்காவில் உள்ள நீர்வீழ்ச்சி என்ன நீர்வீழ்ச்சி? தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சி என்ன நீர்? கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஜோக் இருக்காது, அது இந்தியாவில இருக்கு. குற்றாலம் இது இருக்காது, திருநெல்வேலியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நயாகரா நீர்வீழ்ச்சி ஓகேங்களா இருக்காது. ஏன்னா இது எங்க இருக்கு? யுஎஸ்ஏ, கனடா, அங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? இந்தியாவின் நயகரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அழைக்கப்படுறது அதிரப்பள்ளி ஃபால்ஸ். இந்தியாவின் நயகரா அதிரப்பள்ளி. ஓகேங்களா? அப்ப தென் அமெரிக்காவில் உள்ள நீர்வீழ்ச்சி என்ன நீர்வீழ்ச்சி அப்படின்னா ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. ஓகேங்களா? இருக்கிறதுலேயே வந்து பாத்தீங்கன்னா உயரமான நீர்வீழ்ச்சி எது அப்படின்னா ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள டேஸ் மாவட்டத்தில் சேத்தியா தோப்பு அருகே ஆற்று வளைவுகள் வெள்ளாற்று பகுதியில் காணப்படுகிறது. ஆற்று வளைவுகள்னா என்ன சார்? அதுக்கு முன்னாடி பாருங்க, மியாண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆற்று வளைவுகள். ஓகேங்களா? தான் ஆற்று வளைவுகள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? மியாண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து உருவாகிறது தான் என்னது அப்படின்னா கைவிடப்பட்ட ஆற்று வளைவுகள் என்ன ஆகுது? ஃபார் எக்ஸாம்பிள் கொஞ்ச காலத்துக்கு போக போக இந்த இடத்துல படிவுகள் படிஞ்சிருமா? இந்த இடம் அரிக்கப்படுமா? அரிக்கப்பட்டு என்ன ஆகும் அப்படின்னா இது டைரக்டா இங்க வந்து சேர்ந்துரும். ஓகேங்களா? இங்க வந்து சேர்ந்த அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா இப்படி ஆயிடும். அப்ப இந்த பகுதி என்ன ஆகுது? இந்த பகுதி தனியா பிரிஞ்சிருதா? இந்த பகுதி தனியா பிரிஞ்சிருதா? இது பேரு தான் வந்து பாத்தீங்கன்னா குதிரை குழம்பு ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரை குழம்பு ஏரி அல்லது குருட்டு ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதன்மை ஆற்றிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்ட ஆற்றோட பேர் அல்லது நிலப்பகுதி என்ன அப்படின்னா குருட்டு ஆறு அல்லது குதிரை குழம்பு ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கன்வார் ஏரி கேள்விப்பட்டிருப்பீங்களா? பீகார்ல இருக்கக்கூடிய கன்வார் ஏரி ஆசியாவின் மிகப்பெரிய குதிரை குழம்பு ஏரி. அடுத்து அல்கன்சாஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய சிக்காட் யுஎஸ்ஏ, அது உலகின் மிகப்பெரிய குதிரை குழம்பு ஏரி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப எது ஆன்சர் அப்படின்னு கேட்டீங்கன்னா கடலூர். சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா என்ன இடம் அப்படின்னா கடலூர். சரி, ஓகேங்களா? சேத்தியா தோப்பு கடலூர்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அங்கதான் அந்த ஆற்று வளைவு பாத்தீங்கன்னா காணப்படுது. அது ஆசிய மைனர் எந்த நாட்டில் இருக்கிறது? ஆசிய மைனர் எங்க இருக்கு அப்படின்னா துருக்கியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? ஆசிய மைனர் எந்த நாட்டில் இருக்கு அப்படின்னா துருக்கியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து கேரளாவில் உள்ள வேம்பு நாடு ஏரி டேஸுக்கு புகழ் பெற்றது. ஏற்கனவே பார்த்திருக்கோம். என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. களிமுகம், ஆற்று வளைவு, குழிவு, உப்பளங்களி. சரி சார், டெல்டான்னா பார்த்திருக்கோம். ஒரு ஆறு கடல்ல சேர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கோண வடிவ நிலப்பரப்போட பேர் தான் டெல்டா அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். களிமுகம்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது கடல். ஓகேங்களா?
இந்த ஆறு இந்த இடத்துல வந்து நின்றும். ஓகேங்களா? இப்படி இருக்கும், அது ஃபனல் ஷேப்ல இருக்கும். ஓகேங்களா? இந்த ஆறு இங்க வந்து நின்றும். இப்ப என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கடல் அலை உள்ள போயிட்டு இந்த ஆற்று நீரை கடலுக்கு எடுத்துரும். இது பேர் தான் ஈஸ்டுவரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கழிமுகம். ஓகேங்களா? அப்ப பாருங்க, இது எதற் கேரளாவில் உள்ள வேம்பநாடு ஏரி அப்படிங்கும் போதே அது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு லெகூன் லேக், உப்பளங்களி அல்லது காயல் ஏரி. ஓகேங்களா? காயல் ஏரி அப்படின்னு சொல்லுவோம், அல்லது உப்பளங்களி ஏரி. ஒண்ணுமில்ல, கடல் நீரால உருவாக்கப்பட்ட ஒரு ஏரி, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உப்பளங்களி ஏரி அப்படின்னு சொல்லுவோம். டேஸ் எனப்படும் கழிமுக பகுதி கனிம வளங்கள் நிறைந்த பகுதி அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். ஓகேங்களா? டேஸ் எனப்படும் கழிமுக பகுதி கனிம வளங்கள் நிறைந்த பகுதி அப்படின்னா டெல்டா. ஏன் அப்படின்னா டெல்டால தான் என்ன அப்படின்னா வண்டல் படிவுகள் அதிகமா இருக்கும். ஓகேங்களா? அப்ப அங்க கனிம வளங்கள், for example Kaveri delta methane எடுக்கிறாங்க, இயற்கை வாயு நேச்சுரல் கேஸ், ஓகேங்களா, அதிகமா எடுக்கிறாங்க. For example Krishna Godavari delta, Ganga Brahmaputra delta, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வளங்கள் அதிகமா இருக்கு இல்லையா? பார்த்துருப்பீங்கல்ல, பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு எண்ணெய் வயல்கள் அதிகமா இருக்கு இல்லைங்களா? சரி, ஓகே, அதுதான் பார்த்தீங்கன்னா அதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா டெல்டா. பொருந்தாத ஒன்றை சரி பொறுத்துக வந்து கேட்டிருக்காங்க பாருங்க. பாறைகள் உடைதல், பாறைகள் நொறுங்குதல், அதோட எங்க அசோசியேட் ஆகும்? இங்க மட்டும்தான் பாறைகள் இருக்கு, அப்ப 4 கூட. அடுத்து கைவிடப்பட்ட மியாண்டர், ஏற்கனவே பார்த்திருக்கோம். கைவிடப்பட்ட மியாண்டர் என்ன ஆகும்? குதிரை குழம்பு ஏரி பார்த்திருக்கோமா? அடுத்து நகரம் ஒரு பனி, ஒரு பெரும் பனி குவியல், அதனுடைய பேர் என்ன அப்படின்னு இங்கதான் பனியோட தொடர்புடையது பனி ஆறுகள். பிறை வடிவ மணல் மேடுகள் எப்படி இருக்கும்? பிறை வடிவ மணல் மேடுகள் பிறை வடிவ குன்றுகள் மாதிரி இருக்கும். வேம்பநாடு ஏரி போனதுல பார்த்தது, வேம்பநாடு ஏரி ஒரு காயல் ஏரி. அப்ப கரெக்டா இது பண்ணுங்க பார்க்கலாம். ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா 4, பிக்கு வந்து 5, ஏக்கு 4, பிக்கு 5. அப்ப சரியான விடை என்ன? 4. ஓகேங்களா? 4 5 1 2 3 அப்படிங்கிறது. ஓகேங்களா? என்னென்ன ஏரி இருக்கு இந்தியால? வேம்பநாடு ஏரி பார்த்துட்டோம், காயல் ஏரி. ஓகேங்களா? நீளமான ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியாவினுடைய நீளமான ஏரி. ஓகேங்களா? அதுக்கடுத்து உலார் ஏரி, நன்னீர், மிகப்பெரிய இந்தியாவினுடைய மிகப்பெரிய நன்னீர் ஏரி அப்படிங்கிறது ஊலார் ஏரி. ஓகேங்களா? அதுக்கடுத்து சிலிக்கா, சிலிக்கா ஏரி, இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி, மிகப்பெரிய காயல் ஏரி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து சாம்பார், ராஜஸ்தான்ல சாம்பார் ஏரி. சாம்பார் ஏரி எங்க இருக்கு? ராஜஸ்தான்ல இருக்கு. மிகப்பெரிய உப்பு நீர் ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய உப்பு ஏரி எதுக்கு எது அப்படின்னா சாம்பார். ஓகேங்களா? இதெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஏரிகள். அதுக்கடுத்து கொல்லேரி ஏரி இருக்கு. புலிகாட் பழவேற்காடு ஏரி, பழவேற்காடு ஏரி ஒரு காயல் ஏரி. கொல்லேரி ஏரி அப்படின்னா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நன்னீர் ஏரி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஓகேங்களா?
அடுத்து பாருங்க, பொறுத்துக்க. வெனிசுலா, கனடா, ஆப்பிரிக்கா ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி தென் அமெரிக்கால இருக்கு, வெனிசுலால இருக்கு. ஓகேங்களா? கனடால இருக்கக்கூடியது நயாகரா நீர்வீழ்ச்சி. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஆப்பிரிக்கால இருக்கிறது விக்டோரியா நீர்வீழ்ச்சி. அப்ப மேட்ச் பண்ண பார்க்கலாம். 1க்கு 2. ஓகேங்களா? 3க்கு வந்து பாத்தீங்கன்னா சாரி 2க்கு 3 அப்படிங்கும் போது டிஃபால்ட்டா இது ஒரு ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, கண்டப்பனியாறு, பள்ளத்தாக்கு பனியாறு, காற்றடி வண்டல் படிவுகள் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். மிகப்பெரிய காற்றடி வண்டல் படிவு சீனால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி தான் பார்த்தோம். ஓகேங்களா? அப்ப ஆப்ஷன்ல சி 3க்கு வந்து பாத்தீங்கன்னா 2, ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, மற்றதெல்லாம் பார்த்திருக்கோம். கண்டப்பனியாருக்கு எடுத்துக்காட்டு கிரீன்லாந்து. ஓகேங்களா? அதுக்கடுத்து பள்ளத்தாக்கு பனியாறு, இமயமலை தோன்றுகின்ற ஆறுகள் எல்லாமே எதை உருவாக்கும்? பள்ளத்தாக்குகள் உருவாக்குமா? அப்போ வந்து அது பனிமலை தானே, பனிமலையிலிருந்து உருவாக்கக்கூடிய ஆறுகள், அதுதான் பாத்தீங்கன்னா பள்ளத்தாக்கு பனியாறு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. சரியான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா எது அப்படின்னா 3 1 2 அப்படிங்கிறது. ஓகேங்களா? சரி, ஓகே. இதுதான் பாத்தீங்கன்னா இந்த இன்னைக்கோட பிசி அல்டிமேட் சீரிஸோட கொஷின்ஸ். ஓகேங்களா? தகவல் உங்களுக்கு போதுமானதா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பிசி அல்டிமேட் செஷன்ல மீட் பண்ணலாம். Thank you, thank you so much.